ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எல்லா சிக்கல்களையுமே கடந்து வந்து விட்டாய். சென்ற வருடத்தோடு உன்னுடைய சிக்கல்கள் எல்லாமே முடிந்து விட்டது. ஜனவரி பிறந்த நேரம் உனக்கு நல்ல நேரமும் பிறந்து விட்டது. சப்த கன்னிகளின் ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கப் போகிறது. தெய்வத்தின் அருள் உனக்கு முழுவதுமாகவே கிடைத்துவிட்டது. இந்த மாதத்திலிருந்து பிறந்த இந்த புத்தாண்டு உனக்கு நல்லதாகவே நடக்கும் ஆண்டாக அமையப் போகிறது. அதனால் நீ கவலையற்று சந்தோஷமாக உன்னுடைய செயல் எதுவோ, உன்னுடைய கடமை எதுவோ, நீ அதை மட்டுமே செய்து கொண்டே வா. உன்னுடைய கடமையிலிருந்து நீ ஒரு நாளும் பின்வாங்கக்கூடாது. நீ செய்யும் செயலிலிருந்து ஒரு நாளும் பின்னடி வாங்கக்கூடாது. முன்னே அடி எடுத்து வைக்க வேண்டுமே தவிர பின்னே ஒரு நாளும் அடி எடுத்து வைக்காதே. உன்னுடைய செயல், உன்னுடைய கடமையில் மட்டுமே உன்னுடைய கண் இருக்க வேண்டும். செயல் புரியும் கடமை மாத்திரமே உன்னுடையது. அதன் பலனை அளிப்பவர் எல்லாம் வல்ல இறைவன் என்னும் திடமான நம்பிக்கை எவரிடம் இருக்கிறதோ அந்த கடவுள் மீது திடமான நம்பிக்கை வைத்து நீ உன்னுடைய கடமை செய். உனக்கு யாரை பிடித்திருக்கிறதோ அந்த கடவுளையே நீ வணங்கிக்கொள். உன் இஷ்ட தெய்வத்தையின் அருளும் உனக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். உன்னுடைய குல தெய்வத்தின் அருளும் நிச்சயமாகவே உனக்கு இருக்கிறது. அவருடைய செயல்கள் எல்லாமே உனக்கு நல்லதாகவே அமையும்படி அவர்கள் உன்னை ஆசீர்வதித்து விட்டனர். நீ உன்னுடைய செயலை மட்டும் வெற்றி அடையும்படி உன்னுடைய கவனத்தில் இருக்கட்டும், உன்னுடைய மனதில் இருக்கட்டும். அனைத்துமே உனக்கு வெற்றியாக அமையும்படி நீ உன்னை நீயே அமைத்துக்கொள். அப்போதுதான் கடவுளின் அருளும் உன்னுடைய முயற்சியும் சேர்ந்து உனக்கு வெற்றியாக கிடைக்கும். வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என்று நான் பல முறை சொல்லிவிட்டேன். இப்போதே உன் கைக்கு கிடைத்தாலும் கிடைக்கலாம். நீ செய்யும் முயற்சியில்தான் அது இருக்கிறது. நீ எடுக்கும் கடமையில்தான் இருக்கிறது. நீ கண்டிப்பாக வெல்வாய், கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். நீ எதற்காக இப்படி சோகமாயிருக்கிறாய் என்று எனக்கு இன்னும் புரியவில்லை. எவ்வளவோ சொல்லிவிட்டேன், எத்தனை முறையோ சொல்லிவிட்டேன். நீ என் பேச்சை கேட்டு நீ வருத்தப்படுவதை நிறுத்து. நீ வருத்தப்படுகிற அளவுக்கு இங்கு எதுவுமே நடக்கவில்லை. உனக்கு தேவையில்லாததுதான் நான் அகற்றி இருக்கிறேன் என்பதை நான் பல முறையும் உன்னிடம் சொல்லிவிட்டேன். வீணாக உன்னை நீயே போட்டு சோகமாக குழப்பிக் கொள்ளாதே. என்னை மட்டுமே நினைத்து கொண்டிரு, அனைத்துமே சரியாகிவிடும். நான் உன்னுடைய பொறுப்பு எப்படி என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய பொறுப்பு முழுவதையுமே நான் சுமந்து கொள்கிறேன். நீ உன் கடமையை செய், முயற்சியை செய், வெற்றி உனக்கு மட்டுமே கிடைக்கும்.
பிறந்த இந்த புத்தாண்டு உன் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ஜனவரி பிறந்த நேரம் அப்படி.